திருமணமாகி 2 மாதத்தில் இளம்பெண் தற்கொலை. வரதட்சணையாக 300 சவரன் நகை, 70 லட்சத்தில் கார் இருந்தும் மேலும் 200 சவரன் நகை கேட்டு தொல்லை.
என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி வருத்தம் நடந்துடக்கூடாது.
என்ன நடந்தது இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. வரதட்சணை கொடுமையாலும் மாமியார் கொடுமையினாலும் கல்யாணமாகிய சில நாட்கள் மற்றும் மாதங்களிலே புதுமண பெண்கள் தற்கொலை செய்து கொள்வது தற்போது வாடிக்கையாகி வருகிறது. கோடிக்கணக்கில் ரொக்கம், லட்சக்கணக்கில் சீர்வரிசை, அளவுக்கு அதிகமான தங்க நகைகள் அனைத்தும் கொடுத்தும் மன வாழ்க்கையில அழுத்தத்திற்கு தள்ளப்பட்டு அதிகப்படியான மணப்பெண்கள் தற்கொலை செய்து கொள்ளும் சம்பவம் நடந்து கொண்டுதான் இருக்கு. அந்த வகையில தற்போது மீண்டும் ஒரு புதுமண பெண் திருமணமாகி 2 மாதங்கள்ல தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு திருப்பூர் மாவட்டத்துல. அவிநாசி அருகே புதுமண பெண் தற்கொலை செய்து கொண்ட வழக்குல கணவன், மாமனார், மாமியார் கைது செய்யப்பட்டிருக்காங்க. திருப்பூர்ல திருமணமான 78 நாட்கள்ல இளம்பெண் தற்கொலை செய்து கொண்டது அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டி புதூரை சேர்ந்த ரியல் எஸ்டேட் அதிபரான அண்ணாதுரையோட மகள் ரிதன்யாவுக்கும் திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் கிருஷ்ணனோட மூத்த மகன் வழி பேரன் கவின்குமார் என்பவருக்கும் 2 மாதங்களுக்கு முன்னாடி திருமணம் நடந்திருக்கு. அவிநாசியை அடுத்து பழங்கரையில இவர்கள் குடும்பத்தோட வசிச்சுட்டு வந்த நிலையில சேயூர் அருகே மொண்டிப்பாளையம் செல்ற வழியில செட்டியூர் புதூர் பகுதியில சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த கார்ல ரிதன்யா இறந்த நிலையில மீட்கப்பட்டிருக்காங்க. தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பு தனது தந்தைக்கு ரிதன்யா அனுப்பிய ஆடியோ மெசேஜில் கணவர் குடும்பத்தினர் கொடுமைப்படுத்துவதாக குற்றம் சாட்டியிருக்காங்க. இதுக்கிடையில ரிதன்யாவோட உடல் வைக்கப்பட்டிருந்த அவிநாசி அரசு மருத்துவமனையில அவரோட கணவர் கவின்குமார், மாமனார், மாமியார் கிட்ட வட்டார வருவாய் அலுவலர் விசாரணை நடத்திருக்காரு. விசாரணை முடிஞ்சு வெளியே வந்த கவின்குமார ரிதன்யாவோட உறவினர்கள் தாக்க முயன்றதால பரபரப்பு ஏற்பட்டுச்சு. மேலும் ரிதன்யாவோட மரணத்திற்கு நீதி கோரி அவரது உறவினர்கள் அவிநாசி சத்தி சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. உடற்கூராய்வுக்கு பிறகு ரிதன்யாவோட உடல் குடும்பத்தார்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையில திருமணமாகி 2 மாதங்கள்ல இளம்பெண் உயிரிழந்தது தொடர்பா பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாக இருக்கு. குறிப்பா திருமணத்தின் போது 500 சவரன் நகை தருவதாக கூறிய பெண் வீட்டார் 300 சவரன் அளித்ததாகவும் 70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வால்வோ கார் வாங்கி கொடுத்ததோட 2.5 கோடி ரூபாய் செலவு செய்து பிரம்மாண்டமா திருமணம் செஞ்சு வச்சதாகவும் சொல்லப்படுது. இதுல எஞ்சிய 200 சவரன் நகைகளை இன்னும் தரவில்லைன்னு சொல்லி திருமணமான 10வது நாள்ல இருந்தே ரிதன்யாவை கணவர் வீட்டார் கொடுமைப்படுத்தினதா சொல்லப்படுது. இதை தன்னோட பெற்றோர்கள் கிட்ட ரிதன்யா தெரிவிச்ச போதும் அனைத்தும் சரியாயிடும் அவர்கள்னு ஆறுதல் கூறியிருக்காங்க.
இந்நிலையில சம்பவத்தன்னைக்கு தாளங்கரை லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவில்ல சாமி தரிசனம் செய்துட்டு ரிதன்யா தன்னோட பெற்றோரை பார்க்க போன போது ரிதன்யாவை செல்போன்ல அழைத்த கணவர் கவின்குமார் வீட்டுல நடக்கிறத வெளியே சொன்னா தற்கொலை செய்து கொள்வேன்னு மிரட்டியதா சொல்லப்படுது. இதனால விரக்தி அடைந்த ரிதன்யா சாலையோரத்துல காரை நிறுத்தி தற்கொலை செய்து கொண்டதா விசாரணையில தகவல் வெளியாக இருக்கு. இதையடுத்து தற்கொலைக்கு தூண்டியதா ரிதன்யாவோட கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகிய 3 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்ற காவல்ல சிறையில் அடைத்தாங்க. இது ஒரு புறம் இருக்க, எப்பேற்பட்ட பிரச்சனையானாலும் தற்கொலை அதற்கு தீர்வல்ல என்பதற்கிணங்க அனைவரும் செயல்பட வேண்டும் என்பதே அன்பான குறிக்கோள்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.